கோமாதாவை பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டிய சரியான முறை. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரும் வீடுகளில் கோமாதாவை வைத்து வழிபட்டு வருகிறோம். வீட்டில் சுபிட்சம் நிறைந்திருக்கவும் மகாலட்சுமி தாயாரின் அருள் கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தாலேயே இதை பலரும் பின்பற்றி வருகிறோம். வீட்டில் கோமாதா சிலையை வைத்து வழிபடுபவர்கள் வாழ்க்கையானது பொதுவாகவே நீண்ட ஆயுளோடும் நல்ல செல்வ செழிப்போடும் இருக்கும். கோமாதாவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். ஆக நாம் பசுவை பார்க்கும் பொழுது மறவாமல் அதன் பின்புறத்தினை தொட்டு வணங்கி கொள்ளும் பொழுது lakshmi தாயாரின் அருளும் ஆசியும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கப்பெறும். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. வீட்டில் கோமாதா சிலையை வைத்து வழிபட விரும்புபவர்கள் கண்டிப்பாக கன்றோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கோ சிலையை மட்டும்தான் வைத்து வழிபட்டு வர வேண்டும். கோமாதா சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவதற்கும் ஒரு சில விதிமுறைகள் உள்ளன. இன்றைய பதிவில் அவை என்னென்ன என்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். கோமாதா சிலையை வாங்கி வைத்து வழிபட விரும்புபவர்கள் அவரவர் வசதிக்கு ஏற்ப பித்தளை, வெள்ளி அல்லது மண்ணால் செய்யப்பட்டவையாகவும் கூட தாராளமாக நீங்கள் வாங்கி வைத்து வழிபடலாம். மேலும் நீங்கள் உங்கள் வசதிக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றவாறு இதை செய்து கொள்ளலாம். கோமாதா சிலையை வாங்கும் பொழுது அதன் முகம், உடல் அமைப்பும் நேர்த்தியாக உள்ளதா என்று கவனிக்க தவறாதீர்கள். அடுத்ததாக கோமாதாவின் உடலில் இருக்கக்கூடிய சுவாமியின் முகங்கள் நன்கு தெளிவாக உள்ளதா என்பதனையும் கவனிக்க தவறாதீர்கள். பூஜை அறையில் கோமாதாவை வைக்க வேண்டிய சரியான முறை எது என்று பார்ப்போம். பசுவின் பின்புறத்தில் lakshmi devi வாசம் செய்வதால் அதன் பின்புறமானது நாம் பார்க்கும்படியாக இருக்க வேண்டும். அதாவது பூஜை அறையில் நாம் இந்த சிலையை வைக்கும் பொழுது கொஞ்சம் சைடு வாக்கில் வைக்க வேண்டும். அதன் முகமானது பக்கவாட்டில் லேசாக தெரியும்படியாகவும் கன்றின் முகம் மற்றும் பசுவின் பின்புறமும் நமக்கு தெரியும்படியாகவும் வைக்க வேண்டும். மகாலட்சுமி தாயாகவே நாம் நினைத்து வணங்கக்கூடிய இந்த கோமாதாவிற்கு கற்கண்டு, காய்ந்த திராட்சை, ஏலக்காய், பால் மற்றும் வெண்பொங்கலையும் நீங்கள் நிவேதனமாக படைத்திடலாம். கோடி புண்ணியங்களை தரக்கூடிய இந்த கோமாதாவிற்கு வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது சிறப்பு.
எந்த ஒரு காரியத்தை நீங்கள் துவங்குவதாக இருந்தாலும் கூட கோமாதா வழிபாட்டினை செய்துவிட்டு துவங்குங்கள். கண்டிப்பாக அந்த காரியம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சிறப்பாக அமையும். கோமாதாவை வைத்து வழிபடுபவர்கள் வாழ்க்கையானது எப்பொழுதுமே சீரோடும் சிறப்போடும் வாழ்வார்கள் என்பதும் ஐதீகம். நீங்கள் வீட்டில் கோமாதா சிலையை வைத்து வழிபட விரும்புகிறீர்களா? அப்படி என்றால் இன்றைய இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனான ஒரு பதிவாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.